Eighth Pay Commission அதிகாரப்பூர்வமா கெஜெட் நோட்டீஸ்ல அறிவிச்சதுக்கு அப்புறம் நேஷனல் கவுன்சில் ஜாயிண்ட் கன்சல்டேட்டிவ் மெசேஜ்னு சொல்லக்கூடிய NC JCM ஆனது மீட்டிங் வந்து பிப்டீன் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடைபெற்றது. இதுல என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத பத்திட்டு சுருக்கமா சொல்லணும்னா அஞ்சு அஞ்சு ஹெட்டிங்ல சொல்லிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து first international planning meeting after the official notification of the eighth pay commission அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவதா discussion on salary increase, pension revision, D A merger and interim relief அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவதா review of inconsistencies in the terms of reference and revisiting employee union demands அப்படின்னு சொ- அந்த தலைப்புலையும், ஐந்தாவதாக focus on employee welfare benefits including medical allowance and interim financial support அப்படிங்கிற இந்த அஞ்சு ஹெட்டிங் கீழே தான் அன்றைய தினம் வி- விரிவாக அஹ், விவாதிக்கப்பட்டது அப்படிங்கிறது தெரிய வருது. இதை பத்தின கம்ப்ளீட் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி மறக்காமல் பாருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.